Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. ICICI Bank fixed deposit ஸ்கீமுக்கான interest ரேட்டை ஜூன் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. ஸோ புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக எவ்வளோ வழங்குறாங்கங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட மொத்தமாக ஒரு அமௌண்ட் இருந்து அந்த அமௌண்ட்டுக்கு நார்மலாக ஒரு சேவிங் அக்கௌண்ட்டுக்கு கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை விட அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பெற விரும்பணும் அப்படின்னா ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி பயன்பெறலாம். இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டுங்கிறது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை குறிப்பிட்ட கால அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளவு காலம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டார்டிங்கில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை சேர்த்து மொத்தமாக உங்களுக்கு வழங்குவாங்க. இந்தியாவில் உள்ள எல்லா பேங்க்குமே இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. அந்த வகையில் ICICI bank fixed deposit ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஜூன் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளவுங்கிறத பார்க்கலாம். ஐசிஐசிஐ பேங்க்கில் ஏழு நாள்லேருந்து நாற்பத்தைந்து நாட்களுக்கான எஃப்டி அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் சிட்டிசனுக்கு மூன்று பர்சன்ட் வழங்குறாங்க. சீனியர் சிட்டிசனுக்கு three point five zero percent interest rate வழங்குறாங்க. நாற்பத்தி ஆறு நாள்லேருந்து தொண்ணூறு நாட்களுக்கான எஃப்டி அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் சிட்டிசனுக்கு நான்கு பர்சன்ட்டும் சீனியர் சிட்டிசனுக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து தொண்ணூற்றி ஒரு நாட்கள்லேருந்து நூற்றி எண்பத்தி நான்கு நாட்களுக்கான எஃப்டி அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பர்சன்ட்டும் சீனியர் சிட்டிசனுக்கு ஃபைவ் பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து நூற்றி எண்பத்தைந்து நாட்கள்லேருந்து இரநூத்தி எழுபது நாட்களுக்கான எஃப்டி அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பர்சன்ட்டும் சீனியர் சிட்டிசனுக்கு சிக்ஸ் பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து இரநூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள்லேருந்து ஒரு வருடத்திற்கான எஃப்டி அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு ஃபைவ் பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட்டும் சீனியர் சிட்டிசனுக்கு சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து ஒரு வருடத்துலேருந்து பதினைந்து மாதத்துக்குள்ள எஃப்டி அக்கௌண்ட்டை ஐசிஐசிஐ பேங்க்கில் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்டும் சீனியர் சிட்டிசனுக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து பதினைந்து மாதத்துலேருந்து பதினெட்டு மாதத்துக்கான எஃப்டி அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் பர்சன்ட்டும் சீனியர் சிட்டிசனுக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் ஃபைவ் பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. நெக்ஸ்ட் பதினெட்டு மாதத்துலேருந்து இரண்டு வருடத்திற்கான எஃப்டி அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பர்சன்ட்டும் சீனியர் சிட்டிசனுக்கு செவன் பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. நெக்ஸ்ட் ரெண்டு வருடத்துலேருந்து பத்து வருடத்திற்குள்ள ஒரு எஃப்டி அக்கௌண்ட்டை ஐசிஐசிஐ பேங்க்கில் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அதற்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக ஜென்ரல் பப்ளிக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் ஜீரோ பர்சன்ட்டும் சீனியர் சிட்டிசனுக்கு செவன் பாயிண்ட் ஒன் ஜீரோ பர்சன்ட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஜூன் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து பொதுமக்களுக்கு வழங்குறாங்க.
அடுத்து எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணால் அதற்கான ரிட்டனாக எவ்வளவு திரும்ப பெறலாங்கிறத ஒரு சில எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். ஒரு லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணி ஐந்து வருட கால அளவில் ஐசிஐசிஐ பேங்க்கில் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு six point six zero percent interest rate வழங்குறாங்க. ஸோ ஐந்து வருடத்திற்கு அப்புறம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான ஒரு லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாயை அவங்க பெறலாம். அதுவே சீனியர் சிட்டிசன் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு seven point one zero percent interest rate வழங்குறாங்க. ஸோ சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான ஒரு லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி நான்கு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி நான்கு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஐந்து லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான ஐந்து லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி அறநூற்றி பதிமூன்று ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி அறநூற்றி பதிமூன்று ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான ஐந்து லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஏழு லட்சத்தி பத்தாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். பத்து லட்ச ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான பத்து லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக மூன்று லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக பதிமூன்று லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான பத்து லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக நான்கு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக பதினான்கு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.